2.5 கிலோ இருக்குது. ஒரு தூர் 2.5 கிலோ இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு குத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 தூர் வரும். ஓகேங்களா? பைத்தன் 20 கிலோ. 20 கிலோ போட்டாவே நீங்கள் ஒரு மாட்டுக்கு 10 கிலோ, ஒரு தூரை வெட்டினாவே நீங்கள் 2 மாட்டுக்கு போட்டுக்கலாம். ஒரு தூரை வெட்டினாவே நீங்கள் 2 மாட்டுக்கு போட்டுக்கலாம். அப்போ நீங்கள் பார்த்துங்க எவ்வளோ ஈல்டு வருன்ட்டு. ஃபுல்லாக வேஸ்ட்டே ஆகாது உங்களுக்கு. ஃபுல்லாகவே மாடு சாப்பிட்ரும். உள்ளுக்கு போல் மாதிரிலாம் இருக்காது. உள்ளுக்கு வந்து இவ்வளோ உயரம் வந்திருக்கேன், உள்ளுக்கு ஒன்றுமே இருக்காது கிடையாது. எவ்வளோ உயரம் போனாலும் சரி கரும்பு மாதிரியே உள்ளுக்கு வந்து அந்த சாதம் இருக்கும். இதுதான் கரணை, இப்படி தான் இருக்கும். கரணை சைஸே பாருங்கள், 4 இன்ச்சு 5 இன்ச்சு கணம் இருக்கும் கரணை. ஓகேங்களா? இப்போ இந்த கரணை நாங்கள் வந்து ரொம்ப ரேட் அதிகம். இப்போ தான் நாங்கள் ஒரு கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கோம். ஒரு கரணை இப்போ ஒரு கரணை 20 ரூபா. நீங்கள் ஆகஸ்ட் மாதம் இந்த இப்போ என்ன 2025 ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் வந்து கரணை நாங்கள் வந்து 5 ரூபா வந்துருவோம். ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ எப்படி சாப்பிடணும் பாருங்கள். இது ஃபுல் செடி அப்படியே எடுத்து கொடுக்குறோம். செம்சம் இருக்காது, நல்லா மாடலாம். இதான் இந்த மாடு தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிடுது. எங்கே பழகின மாடுலாம் கொடுக்கல. இது பக்கத்து காட்டுக்கார மாடு. இப்போ இந்த தண்டை பாருங்கள். தண்டு உள்ளுக்கு எப்படின்னு காமிக்கிறோம் உங்களுக்கு. தண்டு கரும்பு மாதிரியே தான் இருக்கும் உள்ளுக்கு. ஓ அப்படி உரி அப்படியே இல்லை, அவ்வளோதான் உரிச்சாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அசல் கரும்பே தான், கரும்பு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகே பாருங்கள், உடைக்கிறேன் பாருங்கள். இல்லை இதை சாப்பிடுதா அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கரும்பு மாதிரியே தான் இருக்கும். சரி, இதை அப்படியே நீங்கள் மிஷினில் வெட்டி போட்டால் அப்படியே ஒன்றுடாமல் மாடு சாப்பிட்டு டபுள் மடங்கு ஈல்டு கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ இதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இவ்வளோ பெருசு இருக்குது, 30 இது மாடு சாப்பிடுமா அப்படின்னு கேட்பாங்க. இது உள்ளுக்கு நான் உரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணல ஓகேவா? இப்போ அடியே வெட்டுறேன். ஓகேங்களா? அடியே வெட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்க. அடியில் இவ்வளோ உயரம் இருக்குது. அடி வந்து பாருங்கள் கரு மாதிரியே தான் இருக்கும். ஓகேவா? இது புடுற வெட்டு. இப்போ அதை ஓப்பன் பண்ணு. அதை நான் கடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். உள்ளுக்கு போல் மாதிரிலாம் இருக்காது. உள்ளுக்கு வந்து இவ்வளோ உயரம் வந்திருக்கேன், உள்ளுக்கு ஒன்றுமே இருக்காது கிடையாது. எவ்வளோ உயரம் போனாலும் சரி கரும்பு மாதிரியே உள்ளுக்கு வந்து அந்த சாதம் இருக்கும். என்ன பல்லு போச்சா?
ரொம்ப கட்டாயம்.
நீங்கள் சாப் கட்டர் தான் வெட்டி போடணும். இவ்வளோ பெரிய சைஸ் வந்தால் நீங்கள் அந்த நம்ம நார்மல் சாப் கட்டரு இல்லாட்டினா அந்த 2D 5D சாப் கட்டர்லாம் பண்ணால் தூள் தூளாக வெட்டிடும். அது அருமையாக சாப்பிட்ரும். உங்களுக்கு அருமையாக அடுத்த விட உங்களுக்கு போகிறேன். உங்களுக்கு எப்படி சாப் கட்டரில் போட்டு வந்துட்டு இவ்வளோ வேறம் போட்டிங்கன்னா ஒரு தூர் பார்த்தீங்கன்னா 1 கிலோ இருக்கும். ஒரு வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கிலோ வச்சுட்டியா? 1 கிலோ. உள்ளுக்கு எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்கு அப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ளஷ்ஷு. இவ்வளோ உயரம் போனாலும் சரி, தண்டு எவ்வளோ முத்தி போனாலும் சரி, உள்ளுக்கு கரும்பு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகே. அதே மாதிரி ஒரு தூர் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு செடி வெட்டினாவே போதும். ஒரு செடியில் 20-30 தூர் வரும். ஒரு செடி வெட்டினாவே நீங்கள் 2-3 மாட்டுக்கு போட்டுக்கலாம். இப்போ இது 1 கிலோ வரும் உங்களுக்கு. வெயிட்டு போகிறப்ப வெயிட்டு போடலாம். உள்ளே இருக்குது 2 கிலோ, 2.5 கிலோ இருக்குது. ஒரு தூர் 2.5 கிலோ இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு குத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 தூர் வரும். ஓகேங்களா? பைத்தன் 20 கிலோ. 20 கிலோ போட்டாவே நீங்கள் ஒரு மாட்டுக்கு 10 கிலோ, ஒரு தூரை வெட்டினாவே நீங்கள் 2 மாட்டுக்கு போட்டுக்கலாம். ஒரு தூரை வெட்டினாவே நீங்கள் 2 மாட்டுக்கு போட்டுக்கலாம். அப்போ நீங்கள் பார்த்துங்க எவ்வளோ ஈல்டு வருன்ட்டு. ஃபுல்லாக வேஸ்ட்டே ஆகாது உங்களுக்கு. ஃபுல்லாகவே மாடு சாப்பிட்ரும். விசில தான் வெட்டி போடணும். இதை நீங்கள் ஃபுல்லாக ஊட்டினா அவ்வளோ தூள் தூளாக வந்துடும். நீங்கள் அடுத்த வீடியோ உங்களுக்கு எப்படி தூளாகுதுன்னு இல்லைன்னா ஃபோன் பண்ணுங்க, நான் அந்த வீடியோ உங்களுக்கு நான் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன் உங்களுக்கு. ஓகேவா? அருமையான வரி. ஆனால் வந்து இல்லை கண்டிப்பாக சோனா இருக்குது, சோனா இருக்குது. எனக்கு வந்து சோனா இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, மாடு நல்லா பால் கொடுக்கணும், நிறையா ஈல்டு வரணும். நான் 100 மாடு 200 மாடு வச்சுருக்கேன், ஓகேங்களா? நான் ஆள் வச்சு தான் வெட்டுறேன், இன்னும் பிரச்சனை கிடையாது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த ஜன்கோ நேப்பியரை நீங்கள் போடலாம். ஓகேங்களா? அருமையான வெரைட்டி. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியருக்கு அடுத்து வந்து இதான் வந்து ரொம்ப பாப்புலராக போகுது. ஒரே ஒரு பிரச்சனை சோனா பிரச்சனை மட்டும்தான். அது மட்டும் இல்லைன்னா இது அருமையான வெரைட்டி. நீங்கள் கம்மியான இடத்துல நிறைய மாடு வளர்க்கலாம். சைலேஜுக்கு பெஸ்ட்டு. அதே மாதிரி இது வந்து சைலேஜ் பண்ணால் நீங்கள் மொலாசிஸாக போட தேவையில்லை. அந்த வெள்ளை பாக்கரசில் இருக்க எதுவுமே போட தேவையில்லை. சைலேஜுக்கு அவ்வளோ பெஸ்ட்டான வெரைட்டி இந்த மொபாசா. நீங்கள் சைலேஜ் பிஸ்னஸ் பண்ணணும், சைலேஜ் வளர்க்கணும் அப்படின்னா உங்கள் மாட்டு போடணும், இந்த ரகத்தை போடுங்க. சைலேஜ் டன்னேஜ் பிச்சுக்கிட்டு போகும் உங்களுக்கு. இதுதான் கரணை, இப்படி தான் இருக்கும். கரணை சைஸே பாருங்கள், 4 இன்ச்சு 5 இன்ச்சு கணம் இருக்கும் கரணை. ஓகேங்களா? இப்போ இந்த கரணை நாங்கள் வந்து ரொம்ப ரேட் அதிகம். இப்போ தான் நாங்கள் ஒரு கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கோம். ஒரு கரணை இப்போ ஒரு கரணை 20 ரூபா. நீங்கள் ஆகஸ்ட் மாதம் இந்த இப்போ என்ன 2025 ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் வந்து கரணை நாங்கள் வந்து 5 ரூபா தருவோம். இப்போ 20 ரூபா தரோம். ஒரு ஆகஸ்ட் மாதம் கரணை வந்து 5 ரூபா நீங்கள் வாங்கிக்கலாம். கரும்பு மாதிரி தான் வரும். நீங்கள் நார்மலாக சூப்பர் நேப்பியர் நடுற மாதிரியே நீங்கள் பிளான்டேஷன் பண்ணலாம். ஒத்த கணுவும் வைக்கலாம், ரெட்டை கணுவும் வைக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். இப்போ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதான் வந்து 9600026269 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பரில் டிஸ்பிளேல இருக்கும், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் ஸ்டெம்ஸ் நாங்கள் தரோம்.
பேசலாம் சார்.
இந்த கரணை தேவைப்படுறவங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய நம்பர் வந்து 9600026269. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மினிமம் 10 கன்று கூட உங்களுக்கு அனுப்புவோம் உங்களுக்கு. ஓகேல? இப்போ கரணை வாங்கினா ஒரு 2-3 மாதத்துக்கு மட்டும் தான் கரணை 20 ரூபா ரேட்டு. ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் வந்து நாங்கள் இப்போ மறுபடியும் 100 ஏக்கரில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் 5 ரூபா நாங்கள் தருவோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். ஓகேவா? இது சூப்பர் மொபாசா பாருங்கள். தண்டே இல்லாத நம்ம சூப்பர் நேப்பியர் மாதிரி இருக்கிற இந்த சூப்பர் மொபாசா தண்டே இருக்காது. ஓகேங்களா? இது வந்து 3 அடியிலேருந்து நீங்கள் 4 அடி விட்டு நீங்கள் அறுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ எப்படி சாப்பிடணும் பாருங்கள்.
இது ஃபுல் செடி அப்படியே எடுத்து கொடுக்குறோம். செம்சம் இருக்காது. நல்லா மாடு இதான் இந்த மாடு தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிடுது. எங்கே பழகின மாடுலாம் கொடுக்கல. இது பக்கத்து காட்டுக்கார மாடு. வணக்கம், நான் இங்கே சுரேஷ் தேவராஜ் ஆட்டுப்பண்ணை, பெரம்பலூர் மாவட்டம் கிழக்கநாய கிராமத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புது ரகம் சூப்பர் மொபாசா. இது சூப்பர் மொபாசா. இது பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேப்பியர் புல்லு மாதிரி இருக்கும். மேலே பார்க்கறதுக்கு சூப்பர் நேப்பியர் மாதிரியே இருக்கும். கீழே பார்க்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா தண்டே இருக்காது, தண்டே இருக்காது. 4 அடி உயரம் ஹைட் வரைக்கும் வரும். ஸோ 4 அடி உயரம் வரைக்கும் வரைக்கிற இந்த தண்டுகளே முத்தாத மேலே பார்க்கறதுக்கு சூப்பர் நேப்பியர் மாதிரியே இருக்கிற புது ரகம் சூப்பர் மொபாசா. இது வந்து ஆடு, மாடு, கோழி, முயல் எல்லாத்துக்குமே நீங்கள் போடலாம். இது எப்பவுமே தண்டுகள் முத்தாது. ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து 70 to 80 நாள். அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டிங் வந்து எவ்ரி 25 நாளைக்கு ஒரு தடவை இருக்கலாம். அறுத்து தூக்கிட்டு போகிறது ரொம்ப ஈஸி. இதை பச்சையாக போட்டுக்கலாம், காய்ச்சியும் போட்டுக்கலாம். வறட்சி ரொம்ப தாங்கி வரும். நிழலில் சூப்பராக வரும், தென்னந்தோப்பில் சூப்பராக வரும். அருமையான ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 அடி ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 நாளே வந்துடும். உங்களுக்கு 25 நாளே 4 அடி ஹைட்டு வந்துடுது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இது பாருங்கள், நீங்கள் இது வந்து நீங்கள் 4 அடி 3 அடி ஹைட்லேருந்தே இருக்கலாம், 2 அடி ஹைட்லேருந்தே இருக்கலாம். அங்கெல்லாம் பாருங்கள், 2 அடி ஒரு அடி ஹைட் இருக்கு இல்லையா? ஒரு அடி ஹைட்லேயே ஒரு அடி ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாளே வந்துடும் உங்களுக்கு. இல்லை, இந்த மாதிரி 4 அடி ஹைட்டு உங்களுக்கு 25 30 நாளே வந்துடும் உங்களுக்கு. ஃபாஸ்ட் க்ரோத்திங் இது. தண்டுகளே முத்தா. இங்கே பாருங்கள், தண்டுகளே கிடையாது. இங்கே பாருங்கள், தண்டே கிடையாது. அப்படியே நெல்லுத்தூர் மேலே கீழே பக்கம் நெல்லுத்தூர் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பச்சையாக போட்டுக்கலாம், காய்ச்சியும் போட்டுக்கலாம். இங்க பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நெல்லு பெரு கீழே எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். மேலே பக்கத்துக்கு தட்டை சூப்பர் நேப்பியர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் காய வைக்கப்படும் 4 நாளே காஞ்சிரும், நல்ல சூப்பராக வரும். இது வந்து நீங்கள் நடவுமுறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வேர்க்கரணையாக ஒன்று, இதோட வேர்க்கரணை பார்த்தீங்களா, இந்த கரணை தான் இருக்குது.